ஈரோடு பகுதியில் இரண்டு இருசக்கர வாகனங்களை மர்ம நபர்கள் சாவகாசமாக திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வேகமாக பரவி வருகிறது. ஈரோடு வீரப்பன்சத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் கௌதம். இவர் தனது வீட்டின் முன்பாக நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை காணாமல் அதிர்ச்சியடைந்த நிலையில் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்துள்ளார். அதில் மர்ம நபர் தனது இருசக்கர வாகனத்தை சாவகாசமாக திருடிச் செல்லும் காட்சி இடம்பெற்றிருந்தது. அதே பகுதியில் மற்றொரு இருசக்கர வாகனமும் திருடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கௌதமின் இருசக்கர வாகனம் சக்தி சாலை பகுதியில் மீட்டெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் விசாரணை நடைபெற்று வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.